இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, அனைவருக்கும் இனிய நல் காலை வணக்கம். இதோ கன்னி கருவுற்று ஒரு ஆண்மகவை பெற்றெடுப்பார், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவீர். இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்முடன் இருக்கிறார் என்பது பொருள். இன்று நம்முடன் இருக்கும் கடவுளின் பிறப்பு பெருவிழாவை கொண்டாடும் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் பெருவிழா வாழ்த்துக்களும் ஜெபங்களும். இன்று உங்களுக்கு மூன்று முக்கிய இறை செய்திகளை எடுத்து கூற முன்வந்துள்ளேன். ஒன்றாவது, ஜென்ம பாவமே இல்லாமல் பிறந்தவர் அன்னை மரியாள். அன்னாளின் வயிற்றில் ஜென்ம பாவம் கர்ம பாவம் இல்லாமல் உற்பவித்ததாலும் பாவ கழுவாயே அன்னை மரியாளை அண்டாமல் இருந்ததாலும் உள தூய்மையிலும் உடல் தூய்மையிலும் தூய்மையாக வளர்ச்சியடைந்ததாலும் தந்தை கடவுளே தன்னுடைய ஒரே திருமகனை இவ்வுலகிற்கு கொண்டு வர அன்னை மரியாளை தேர்ந்தெடுக்கிறார். அன்னை மரியாள், இது எங்கனம் நிகழும், நான் கன்னியாயிற்றே என்று வானதூதரிடம் கேள்விக்கணைகளை எழுப்பினாலும் இறை செய்திக்கு, வானதூதரின் இறை செய்திக்கு, கடவுளின் திருவுளத்திற்கு முற்றிலுமாக கீழ்ப்படிந்து நான் ஆண்டவரின் அடிமை என்பதை எடுத்து கூறுகிறார். இந்த செய்திகளை புனித லூக்காஸ் நற்செய்தியாளர் முதல் அதிகாரத்திலே மிக தெளிவாக எடுத்துரைக்கிறார். இங்கு அன்னை மரியாளிடம் நாம் கற்றுக்கொள்வது தூய்மை, கீழ்ப்படிதல். இரண்டாவது இறை செய்தி, புனித யோசேப்பு நேர்மையாளர், பொறுமையானவர், தாழ்ச்சி மிகுந்தவர், எதிலும் எல்லாவற்றிலும் தந்தைக்கு முற்றிலுமாக கீழ்ப்படிந்து பணிந்து வாழ்ந்தவர். புனித யோசேப்பிடம் கற்றுக்கொள்வது பொறுமைத்தன்மை. மூன்றாவது இறை செய்தி, கிறிஸ்தவர்களை பொறுத்தவரை கிறிஸ்துவின் பிறப்பு செய்தியை அறிந்து கொள்வதை விட மனித குலத்தின் பாவங்களுக்கு கழுவாயாக கடவுளே மனித சாயலில் உருவெடுக்கிறார் என்பதுதான் கிறிஸ்துமஸ் பெருவிழாவின் சிறப்பு நோக்கமாகும். அவர் மாட மாளிகையை தேடவில்லை, மண்குடிசையை தேடினார். இயேசு பஞ்சு மெத்தையை தேடவில்லை, வைக்கோல் மெத்தையை தேடினார். பெரிய பெரிய மாட மாளிகையில் பிறந்து நாம் பெரிய பணக்காரராக வாழ வேண்டும் என்பதை துளிக்கூட எண்ணவில்லை. ஏழ்மையாக பிறந்தார், ஏழ்மையின் வடிவிலே வாழ்ந்தார், ஏழ்மையின் வடிவிலே வளர்ச்சியடைந்தார்.
ஆகவே அவர் இவ்வாறு குறிப்பிடுகின்றார்: நரிகளுக்கு வலைகள் உண்டு, பறவைகளுக்கு கூடுகள் உண்டு, ஆனால் மனுமகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்பதை. அது இதுதான். மனுமகனுக்கு அன்று இறுதியாக தலை சாய்க்கவும் இடமில்லை, பிறப்பு பெருவிழாவில் அவருக்கு இடமும் இல்லை. ஆகவேதான் அவருக்கு மாட்டுத் தொழுவம் கிடைத்தது. அடிமையின் வடிவை ஏற்று சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு முற்றிலுமாக தந்தை கடவுளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தார். எனது ஒரே பணி தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுவதே என்பதை தன்னுடைய இறுதி மூச்சு வரை, குருதி வரை இரத்தம் சிந்தி நம்மை மீட்பதற்காக அவர் தன்னை கொடுத்தார். கிறிஸ்துவின் பிறப்பு பெருவிழாவை கொண்டாடும் நாம் இங்கு கற்றுக்கொள்வது என்னவென்றால், பெறுபவர்களாக வாழக்கூடாது, என்றும் கொடுப்பவர்களாக வாழ வேண்டும். இன்று நாம் பெறுபவர்களாக வாழ்ந்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் வளர்ச்சி அடைய முடியாது. கொடுப்பவர்களாக நாம் வாழ வேண்டும். இன்று கொடுக்கக்கூடிய காரியங்கள் எவ்வளவோ இருக்கின்றன. அப்படி நாம் கொடுக்கக்கூடியவர்களாக நாம் வளர்ச்சி அடைந்தோம் என்றால், வாழ்ந்தோம் என்றால் நம்முடைய நிலை வாழ்வு பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். ஆக இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழா நமக்கு எண்பிக்கும் மூன்று முக்கிய இறை செய்தி: அன்னை மரியாளின் வழி கீழ்ப்படிதல், தூய்மைத்தன்மை; புனித யோசேப்பின் வழி பொறுமைத்தன்மை. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு செய்தி இறுதியாக நமக்கு கிடைப்பது மூன்றாவது செய்தி, கொடுப்பவர்களாக வாழ வேண்டும், பெறுபவர்களாக அல்ல, கொடுப்பவர்களாக வாழ வேண்டும். எப்படி அன்னை மரியாள் தந்தையின் திருவுளத்தை முற்றிலுமாக கீழ்ப்படிந்து வாழ்ந்தாரோ, மதலைன் மரியாள் இயேசுவை எப்படி பற்றி கொண்டு வாழ்ந்தாரோ, புனித யோவான் இயேசுவின் அன்பு சீடனாக வாழ்ந்தாரோ, நாமும் கிறிஸ்துவின் வழி சென்று அவருடைய அன்பு சீடர்களாக, அவருடைய அன்பு சீடத்திகளாக வாழ முற்படுவோம். நம்முடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் கிறிஸ்து பிறப்பு மகிழ்வு பிறக்கட்டும், நிறையட்டும். அனைவருக்கும் இனிய நல் வணக்கம்.